அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தாயுமானவர் பற்றிய முக்கியமான வினாக்கள் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல் வினா, இவரோட பெயர் என்னன்னா தாயுமானவர். இவர் பெற்றோர் பெயர் வந்து கேடிலியப்பர் கெசவல்லி அம்மையார். அடுத்தது இவரோட மனைவி பெயர் வந்து மட்டுவார் குழலி. அடுத்தது ஊர் வந்து நாகப்பட்டினம் மாவட்டத்தில் உள்ள திருமறைக்காடு, அதாவது வேதாரண்யம். தாயுமானவர் ஊர் வந்து நாகப்பட்டினம் மாவட்டத்தில் உள்ள திருமறைக்காடு, அதாவது வேதாரண்யம். அடுத்தது இவரோட நூல் எதுனா தாயுமானவர் திருப்பாடல் திரட்டு. இவரோட நூல் எப்படி எழுதிருக்காங்கன்னா தாயுமானவர் திருப்பாடல் திரட்டு. அடுத்தது இவர் பணி எங்கே செஞ்சார்னா திருச்சி ஆண்ட விஜயரகுநாத சொக்கலிங்கரிடம் கருவூல அலுவலராக பணியாற்றிருக்காரு. தாயுமானவர் வந்து யாரிடம் பணியாற்றினார்னா திருச்சி ஆண்ட விஜயரகுநாத சொக்கலிங்கரிடம் கருவூல அலுவலராய் பணியாற்றினார். அடுத்தது இவரோட காலம் வந்து பதினெட்டாம் நூற்றாண்டு. இவரோட காலம் வந்து பதினெட்டாம் நூற்றாண்டு. அடுத்தது நூல் குறிப்பு பாருங்க. வாழ்த்தாக இடம்பெற்றுள்ள பாடல் தாயுமானவர் திருப்பாடல் திரட்டு என்னும் நூலில் பராபர கண்ணி எனும் தலைப்பில் இடம்பெற்றுள்ளது. இந்நூல் தெய்வத்தமிழின் இனிமையும் எளிமையும் பொருந்திய செய்யுள் நடையால் ஆனது. கற்பார்க்கு மன தூய்மையும் பக்தி சுவை ஆகியவற்றை ஊட்டும். அடுத்தது பாருங்க, திருச்சிராப்பள்ளி மலை மீது எழுந்தருளியுள்ள இறைவனான தாயுமானவரின் திருவருளால் பிறந்தமையால் இவருக்கு தாயுமானவர் என்று பெயர் சூட்டப்பட்டது. தாயுமானவரோட நினைவில்லம் எங்க இருக்குன்னு கேட்பாங்க. ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள லட்சுமிபுரத்தில். தாயுமானவரோட நினைவில்லம் எங்க இருக்குன்னா ராமநாதபுரம் மாவட்டத்து லட்சுமிபுரத்தில் உள்ளது. இதான் அவர் பாடின பாட்டு. என்ன பாட்டுனா, முத்தே பவளமே மொய்த்த பசும் பொற்சுடரே சித்தே என்னுள்ள தெளிவே பராபரமே கண்ணே கருத்தே என் கற்பகமே கண்ணிறிந்த விண்ணே ஆனந்த வியப்பே பராபரமே. இது எழுதுனது யாருன்னா தாயுமானவர். இந்த பாட்டு எதில் இருக்குன்னா பராபர கண்ணி எனும் தலைப்பில் இடம்பெற்றிருக்கு நம்மளுக்கு. நண்பர்களே, இன்றைக்கி நம்ம தாயுமானவர் பற்றி ஒரு முக்கியமான ஒரு குறிப்புகள் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு சந்திப்போம்.